மகர ராசி மண்ணுக்கு பொண்ணுக்கு ஆசைப்படாதவர்கள் அப்படின்வாங்க மகர ராசிக்காரர்கள். ஆசையே அதிகமாக குறைஞ்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோ எந்த விஷயத்தில் ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு ஆசை குறையறதுக்கும் மகர ராசிக்கு அவ்வளோ வலிமை உண்டு. ஒரு வைராக்கிய நிலையை அதிகமாக அடையக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். வைராக்கிய நிலை, நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னா செய்ய மாட்டாங்க. இந்த வேண்டாம் அப்படின்னா அதில் கரெக்டாக இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் சிக்கிற ஒரே ஒரு இடம் குடும்பம்தான். சன்னியாசியாக போயிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பு. குடும்ப வாழ்க்கையில் இருந்தால் ரொம்ப கஷ்டம். மகரத்துக்கும் குடும்ப லைஃபுக்கும் என்ன கஷ்டம் அப்படின்னா, எப்படியோ நிர்பந்தமாக வாழ்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எதுவுமே ஆசைப்பட மாட்டீங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்காக நீங்கள் ஆசைப்பட வேண்டியதாக இருக்கும். ஒரு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், தொழிலுக்கு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், உங்கள் லைஃப்பில் எது நடந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தவங்களுடைய பின்புலத்தால் தான் உங்களுக்கு நடக்கும். யாரோ ஒருத்தவங்க நிர்பந்தப்படுத்துவாங்க. அதிகபட்சமான நிர்பந்தமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இதுலேயே ரொம்ப சில நேரத்தில் வெக்ஸ் ஆயிடுவீங்க. அதனால தான் மகர ராசிக்காரவங்க நிறைய இடத்துல தனிமையாக இருப்பாங்க. இண்டிபெண்ட்டாக இருக்கிறது, இண்டிவிஜுவலாக இருக்கிறது. அது இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், சுதந்திரமாக இருக்கிறது பிடிக்கும். ஆனால் அது இண்டிவிஜுவலாக இருந்தால் தான் சுதந்திரம். பத்து பேரோடு இருந்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் இயக்கிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஏழு குதிரை பூட்டி சூரிய பகவான் போவார். ஏழு ஏழு குதிரையில் போவார். இந்த ஏழு குதிரையை நினச்சிக்கோ நம்ம சுதந்திரமாக போகிறோம்னு. இல்லை, சூரியனுடைய கையில் இருக்கும் அந்த சாட்டை. இப்போ பாயிண்ட் புரியுதா? யாரோ ஒருத்தவங்க இயக்குவாங்க. மகர ராசிக்கு அது பிடிக்காது. என்னை இண்டிவிஜுவலாக விடு, எனக்குள்ளேயும் எல்லா திறமையும் இருக்குது, என்னை நம்பு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு வரும் மகர ராசி, உனக்கு என்ன வேணும்? பணம் வேணுமா? வீடு வேணுமா? காசு வேணுமா? என்ன வேணும்? இதை நான் சம்பாரித்து தரேன், என்னை விட்டுடு அப்படின்னே சொல்லிடுவாங்க. அது பெண்கள் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க நிறைய நிர்பந்தம், எதை எடுத்தாலும் நிர்பந்தம். அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்கவே முடியாது. இன்றைக்கி இருக்கிற சந்தோஷம் நாளைக்கு கிடைக்காது மகர ராசியில் மட்டும். அப்போ எல்லாரையும் புரிஞ்சுக்கணும். வீட்டில் இருக்கிற செக்யூரிட்டிலேருந்து வீட்டில் வேலை பார்க்குற அம்மாவிலேருந்து வாழ்க்கையில் யாரை சந்திக்கிறோமோ புரிஞ்சுக்கணும். யாருமே இவங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்க கேட்பாங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு. புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவ்வளோதான் மகரம்.
அப்படிப்பட்ட மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் இருக்குது. அதில் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதம் கொண்டவர்கள் இருக்கிறாங்க. திருவோண நட்சத்திரம் அப்புறமா அவிட்டத்தில் ஒன்று ரெண்டு பாதம் கொண்டவர்கள் இருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல உத்திராடம் சூரிய தசையில் பிறந்திருப்பாங்க. இதே தனுசு ராசியில் உத்திராடம் வேற மாதிரி இருக்கும் பலன். மகர ராசியில் உத்திராடம் சூரிய தசையில் பிறந்து சனியோட வீடாக போச்சு. பல்ல இந்த பாம்புக்கு பல்ல பிடுங்கின கதை தான். பாம்பு தான் பேர். அந்த பல்ல பிடிக்கிட்டா என்ன இருக்கும்? விஷம் இருக்காது. அந்த உசு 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 உசுன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதான், ஒன்றும் பண்ண முடியாது. யாரோ ஒருத்தவங்கள்ட்ட நம்ம போய் அடிமையாக நிற்போம், கஷ்டமாக இருக்கும். மகர ராசி இவ்வளோ கடுமைகள் கடுமையான விஷயங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சிவனை பிடிச்சிக்கங்க. சிவன் தான், சிவபெருமான் தான் அந்த பாம்பை தூக்கி தலையில் வச்சுருக்காரு. அவரோட புள்ள பார்த்தீங்கன்னா அந்த பாம்பை தூக்கி காலில் வச்சுருப்பார் முருகப்பெருமான். பார்த்தீங்களா இல்லையா? தான். அப்போ அந்த நமக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார் சிவபெருமான். உத்திராட நட்சத்திரம் நீங்கள் சூரிய திசையில் பிறந்தவர்கள், அதனால சிவனை கும்பிடுங்க, அங்கீகாரம் கிடைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்கள். இல்லைன்னா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலேன்னு வருத்தம் தான் வரும். நிறைய இடங்கள்ல வருத்தப்படுவீங்க. அப்புறம் சாட்சாத் சிவபெருமானை நம்பணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நியாயம் பேசுகிறவர்கள் யாரோ அவங்க பக்கம் போயிடுங்க, அதான் நல்லது. அது நியாயம் பேசுகிற யாரா, எஜமானாக இருக்கட்டும், சின்ன கவுண்டராக இருக்கட்டும், அது தேவர் மகனும் சரி, ரைட்டு தானே? நம்ம எல்லாம் எல்லாருக்கும் சொல்லிடுவோம். நான் நியாயம் பேசுனா அவங்க பக்கம் போயிடும். அப்போ என்ன ஆகும்? நமக்கு சக்ஸஸ் ஆகிடும். இப்போ பாருங்க, இந்த அதே பாருங்க, திருவோண நட்சத்திரம் சந்திர தசையில் பிறப்பாங்க. இந்த சந்திர தசையில் இருந்தால் ஒன்றுமே ஒன்று, ஒரு விஷயத்தை விடணும்னா விட முடியாது. ஒரு விஷயம் கிடைக்கும்னு நினச்சா அது கிடைக்காது. எதிர்பார்க்குற விஷயம் நடக்காது. கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வந்துருச்சு, பத்தாயிரம் ரூபா என்னை விட்டு போகக்கூடாதுன்னா அது போயிடும். பத்தாயிரம் ரூபா என்னை விட்டு போயிடும்னா போகவே போகாது. எதிர்மறையாக யோசிக்க வைக்கும், நம்மளையே நம்மளை புரிய வைக்கும் திருவோண நட்சத்திரம். நம்ம நினைக்கிறது நடக்கிறத விட வந்தது திரும்பி போகவே போகாது. எது வருதோ அப்போ நல்லதை வர வச்சிருங்க. திருவோணத்துக்கு அதான் பெரிய பலம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் நல்லதை வர வைங்க. கெட்ட பழக்க வழக்கத்துக்கு ஆளாக வாய்ப்பு உண்டு. ஏதாவது மோசடி, ஏதாவது அது என்ன சொல்லுவாங்க, இல்லீகல் பிஸ்னஸ், கெட்ட பழக்கங்கள், எந்த பழக்கத்துக்கு ஆளாயிடாதீங்க, போவே போகாது உங்களை விட்டது. ரொம்ப கஷ்டம் திருவோண நட்சத்திரம். அதே நல்லது வந்துருச்சுன்னா அதுவும் போகாது. இப்போ நம்ம நல்லது தான் வர வைக்கணும், கெட்டதை ஏன் வர வைப்பானே? நமக்கு நல்ல பேர் ஏற்படுத்திக்கணும். வாக்குஸ்தானம் நல்லா ஏற்படும், சொன்ன வாக்கு பலிக்கும், சித்த புருஷர்களாக வரலாம் திருவோண நட்சத்திரம்.
உங்களுக்கு நல்ல டேலண்ட் ஏற்படும். என்றைக்குமே கீழே விழ மாட்டீங்க, அந்த அளவுக்கு உயர்ந்து வருவீங்க. எல்லா டைமிங்லேயும் பகவான் உங்களுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணுவார். பணங்காசு நிறைய கொடுப்பார், பதவிகளை கொடுப்பார். ஆசை இல்லாத தன்மைகளை அதிகமாக வளர்த்துக்கணும். திருவோண நட்சத்திரம். இந்த உலகத்தில் ஒரு ஒலி ஓசை ஒன்று இருக்குது. கோவிலில் அடிக்கிற மணி, ஓம்ங்கிற பிரணவ மந்திரம், இதையெல்லாம் மைண்டில் தாட் பண்ணுங்க, மைண்டில் வைங்க, கண்டிப்பாக நல்லா வருவீங்க. உங்களை சக்தி தான் வழிபாடு பண்ணணும். சக்தி தெய்வம் உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பவர் இருக்கும். கண்டிப்பாக ஒரு விஐபி ஆகலாம். பல பேர் உங்களை பாராட்டக்கூடியவர்களாக உங்களை உருவாக்குவாங்க. உயர்ந்த பிரதாபங்கள்லாம் கிடைக்கும். அரசா அரசாங்க யோகங்கள்லாம் கிடைக்கும். அரசியலில் ஈடுபடலாம், அதிகாரத்துக்கு வரலாம். கலை சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வயசுலையும் தன் திறமையை வளர்த்துக்க வாய்ப்பு உண்டு. ஒன்றே ஒன்று, கெட்ட பழக்கத்துக்கு ஆளானீங்கன்னா எந்த வயசும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்காது. எவ்வளோ தூரம் நீங்கள் உயர்ந்தாலும் சரி, சார் நான் இந்த பழக்கம் எனக்கு ஏற்பட்டது சார்னா அன்றைக்கி அடிக்கும், சல்லுன்னு கீழே இறங்கிடுவீங்க. வயசெல்லாம் கிடையவே கிடையாது. அறுபத்தஞ்சு வயசானாலும் சரி, ஒரு கெட்ட ப கெட்ட பழக்கம்னா என்ன? யாருக்கும் பிடிக்காதது கெட்ட பழக்கம், உங்களுக்கு மட்டும் பிடிச்சது கெட்ட பழக்கம். ரெண்டுமே கவனிங்க, ஒரே மாதிரி இருக்குல்ல. உங்களுக்கு மட்டும் பிடிச்சது கெட்ட பழக்கம், யாருக்குமே பிடிக்காதது கெட்ட பழக்கம். அப்போ உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், அது எல்லாருக்கும் பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா அது நல்ல பழக்கம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது யாருக்குமே பிடிக்கல அப்படின்னா அது பேர் கெட்ட பழக்கம். விட்டுடுங்க, அவ்வளோதான். உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், எல்லா வயசுலையும் நல்லா இருப்பீங்க. ஒரு அதிகாரி, நடந்த உண்மை, ஒரு நல்லா படித்து எக்ஸாம் எழுதி நல்லா படித்து உண்மையாக தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஒரு அதிகாரி ஒரு காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டுறாரு. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டுறாரு. ஒரு கட்டத்தில் பணம் தேவைப்படுது. அந்த அதிகாரி ஒரு இடத்துல லஞ்சம் வாங்கிடுறார், ஒரு தொகையை அதிகமாக வாங்கிடுறார். அது பேர் லஞ்சம்னு சொல்ல முடியாது, அன்பளிப்பு. அவன் கொடுக்குறான், அவர் மேலே மிஸ்டேக் இல்லை. அவன் இன்னொருத்தவனுக்கு காரியம் நடக்கணும், அதனால் கொடுக்குறான். வாங்காத மனுஷன், அதுதான் இப்போ பெரிய மைனஸே. அவர் ரெகுலராக வாங்கினா கூட அவருக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கும், இப்படி வாங்கணும், நான் அவர் நேராக வாங்க மாட்டார், அங்கே மூலியமாக இப்படி வாங்க இப்படி வந்துருக்கலாம். ஒரு வாங்காத மனுஷன் இப்போ அவர் யோசிக்கிறார், சரி இந்த இடத்துல நமக்கு இந்த நடத்தியே ஆகணும், இப்போ நமக்கு பணம் வேணும்னு. பகவான் அவர் வாங்கின நேரம் பிடிச்சிட்டாங்க அவரை. பதவி போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு உள்ளே போக வேண்டிய கண்டா கட்டாயம், ஜெயிலுக்கும் போயிட்டார். அப்புறம் அந்த இடத்துல திருப்பி வேற ஒரு பிளானை போடுறார். அப்புறமா வாழ்க்கை மாறுது. இப்போ எதுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்? இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஒன்றே ஒன்று, எதுவும் சரின்னு நினைக்கிறத விட எது நமக்கு ஒத்து வராது, இந்த இடத்துல எப்படி பண்ணணும்னு நினச்சி பண்ணுங்க. ப்ளீஸ் மாட்டிக்காதீங்க. எதையுமே சாதுரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செஞ்சால் எல்லாம் நல்லதாக தெரியும். இதுதான் ரொம்ப முக்கியம். திருவோண நட்சத்திரத்துக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா சந்திர தசை பயம் வந்துடும். எதையும் பயப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க, தைரியமாக இருங்கோ. ஒரு கால் எடுத்து வச்சு அடுத்த கால் தானாக வரப்போது. அதுக்கு தான் சக்தி வடிவம், சக்தி தேவி அம்பாளை வழிபாடு பண்ணணும். உங்களுக்குள்ள பாதி உருவம் அம்பாள் தான் இருப்பாள். எல்லாரும் நம்புகிறாங்க, சிவன் கோயிலில் போகிறோம், சிவன் தான் எனக்கு எல்லாமே பண்ணு. சக்தி இல்லாமல் எவன்டா சிவன் வச்சுருக்கிறான் அப்படின்னுவேன். உனக்கு ஒரு பவர் இருக்கிறதுனால எழுந்து நிற்கிற, அப்போ விபூதியை பூசிக்கோ. அப்போ சக்தி இல்லாமல் சிவலிங்கம் பார்த்துறீங்களா? கீழே மேலே பானம் இருக்கும், அதான் சிவன். இந்த சிவன் எதில் தாங்கி நிற்கிதுன்னு கவனிங்க, பானம் மட்டும்தான் இருக்கும், அதான் சிவன். இந்த கீழே இருக்கிற ஆவுடையார் பாருங்க, அதுதான் அம்பாள். அம்பாள் இல்லாமல் சிவனே நிற்க முடியாது. திருவோண நட்சத்திரம் அப்படிதான். அவிட்டம் அடுத்தது. அதனால திருவோண நட்சத்திரக்காரங்க சக்தி வழிபாடு பண்ணுங்க. எல்லா வயசுல நல்லது நடக்கும். கெட்ட பழக்கத்துக்கு போயிடாதீங்க. யாருக்கும் பிடிக்காத விஷயத்த பண்ணாதீங்க. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் தசையில பிறந்திருக்கீங்க, மகர ராசிக்காரவங்க. கும்பத்தில் அவிட்டம் வரும், இது மகரத்துக்கு அவிட்டம். செவ்வாய் தசைனாலே அவிட்டனாலே பயம் இருக்கும், சந்தேகம் இருக்கும், பயம் இருக்கும். நம்ம லைஃப்பில் முன்னேறிட்டோமான்னு அடிக்கடி தன்னையே செக் பண்ணிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. ரொம்ப பயந்த சுபாவம் இருக்கும். தர்மத்துக்கு ரொம்ப நம்புவாங்க, உண்மைவாதிகள். செவ்வாய் திசையில் பிறந்து முருகனுடைய எண்ணத்தை அதிகமாக வருவாங்க. முருகன் தான், முருகனை நிறைய கும்பிடுங்க. எப்போ முருகன்கிட்ட போயிருங்களோ அப்போ நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். முருகப்பெருமான் நிறைய நல்லது கொடுப்பார் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்கள், அதில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முருகனே நம்புங்க. உங்கள் காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். பயம் ஒரு விதத்தில் நல்லது. இளமை காலம் கொஞ்சம் சோதனையாக இருக்கும். முதுமை காலங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய புரிதல் ஏற்படும், நிறைய புரிதல் ஏற்படும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு தசை சனி தசை டாப் லெவலுக்கு கொண்டு போயிடும். குரு சனி அப்புறமா அதை வச்சு தக்க வச்சுக்கணும். நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லா வயசிலும் உங்களுக்கு முருகனை கும்பிடுங்க. ஸோ திருவோணம், உத்திராடம், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னா, எல்லாரும் நம்மளை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறத மகரம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். யாரும் கவனிக்கலன்னு நினச்சிங்கன்னா அங்கே ஒருத்தன் கவனிச்சுக்கிட்டு இருப்பான். அதனால் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ வேண்டிய ராசி மகரம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. நாம் பேர் எடுக்கணும், புகழ் எடுக்கணும், பெருமையாக வாழணும்னு நினச்சி எந்த பக்கத்துலேயும் போயிடாதீங்க. எந்த வயசுலையும் அது யோகம் கொடுக்காது. எதுவுமே வேண்டாம்னு நினச்சி ஒரு அடி நீங்கள் வடக்க நவுந்தா உங்கள் வாழ்க்கை வளரும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். உங்கள் ராசிக்கு என்றைக்கும் பெருமாளை கும்பிடுங்க. நாராயணா நாராயணா நாராயணான்னுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.